கிறிஸ்துவுக்குள் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, பெலன் தரும் தேவன் எபிசோட் ஆயிரத்தி எண்ணூத்தி ஆறுக்காய் கர்த்தரை துதிக்கிறேன், மகிமைப்படுத்துகிறேன். இந்த நாளிலும் ஏசாயா ஐம்பத்தி எட்டாம் அதிகாரம் பதினாலாவது வசனம் முதல் பகுதி சொல்லுகிறது, அப்பொழுது கர்த்தரில் மனமகிழ்ச்சியாய் இருப்பாய், பூமியின் உயர்ந்த இடங்களில் உன்னை ஏறி இருக்கும்படி பண்ணி உன் தகப்பனாகிய யாக்கோபுடைய சுதந்திரத்தால் உன்னை போஷிப்பேன். கர்த்தருடைய வாய் இதை சொல்லிற்று. மூன்று காரியங்களை இங்கே வேத வசனம் சொல்லுகிறது. ஒன்று, மன மகிழ்ச்சியாய் இருப்பாய். இரண்டாவது, உயர்ந்த இடங்களிலே உன்னை உயர்த்துவார் அல்லது உன்னை வைப்பார். மூன்றாவது, உன்னை போஷிப்பார். உன்னை போஷிப்பார், உயர்ந்த இடங்களில் வைப்பார். நீ மன மகிழ்ச்சியாய் இருப்பாய். இன்றைக்கு துக்கமாய் இருக்கிற உனக்காகத்தான் இந்த செய்தி வருகிறது. உன் துக்கம் சந்தோஷமாக மாறப்போகிறது, மகிழ்ச்சியாக மாறப்போகிறது. இன்றைக்கு உயர்வில்லையே, வேலையிலே பதவியிலே உயர்வில்லையே, தொழிலிலே உயர்வு இல்லையே, வியாபாரத்திலே உயர்வு இல்லையே என்று சொல்லி கலங்கி தவிக்கிற மகனே மகளே, கர்த்தருடைய வார்த்தை உன்னை தேடி வருகிறது. கர்த்தரால் நீ போஷிக்கப்படுகிற பொழுது கர்த்தர் உன்னை உயர்த்துவார். நீ மன மகிழ்ச்சியாயிருப்பாய். இதை நம்பு. கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, இன்றைக்கு யார் யார் தொழிலிலே வியாபாரத்திலே நஷ்டப்பட்டு கலங்கிக் கொண்டிருக்கிறார்களோ, விவசாயத்திலே கஷ்டப்பட்டு கலங்கிக் கொண்டிருக்கிறார்களோ, போதிய வருமானம் இல்லையே, செழிப்பு இல்லையே என்று கலங்கிக் கொண்டிருக்கிறார்களோ, அவர்கள் எல்லாருக்குமான செய்தி, நீங்கள் மகிழ்ச்சியாய் மாறப்போகிறீர்கள். உங்கள் தொழில் மகிழ்ச்சியாய் மாறப்போகிறது. கர்த்தர் எப்பொழுது உங்களை போஷிக்க ஆரம்பித்தாரோ அப்பொழுதிலிருந்தே உங்களுடைய உயர்வு வரப்போகிறது. பதவி உயர்வு வரப்போகிறது, வியாபார உயர்வு வரப்போகிறது, தொழில் உயர்வு வரப்போகிறது. நீ மன மகிழ்ச்சியாய் இருப்பாய், மன மகிழ்ச்சியாய் இருப்பாய். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென்.